தானத்தில் சிறந்த அன்னதானம். அன்னதானத்தை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை தலைவர் சார்குரு தலைமையில் தினமும் ஆயிரம் பேருக்கு உணவு வழங்கப்படுகிறது. இன்று நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள் உணவு வழங்கப்படுகிறது. நீங்கள் எத்தனை நாள் வாங்குறீங்கண்ணே?
நான் மூணு நாளாக வாங்குறேன் சார்.
சாப்பாடு எப்படிண்ணே இருக்குது?
சூப்பராக இருக்குது.
உங்கள் பேருண்ணே?
அமிர்த பாண்டியன் என்ற சரவணன், மதுரை.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே? தலைவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கண்ணே?
தலைவர் வந்து அவங்க நல்லா இருக்கணும், அவங்க ஃபேமிலியெல்லாம் நல்லா இருக்கணும். இந்த அன்னதானம் பண்ணுறதுனால நல்லா இருக்குது. அந்த ட்ரஸ்ட்டு வந்து நல்லா இருக்கணும்.
நன்றி நன்றி. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தினமும் ஆயிரம் பேருக்கு உணவு வழங்கப்படுகிறது. இன்று நூற்றி ஐம்பத்தஞ்சு நாளாக உணவு வழங்கப்படுகிறது. தலைவர் சார்கு தலைமையில். அண்ணே, சாப்பாடு எப்படிண்ணே இருக்குது?
நான் ஏற்கனவே இருந்த இதோட ரெண்டாவது தடவை மூணாவது தடவை மருந்து ஏற்ற வந்திருக்கோம். ஏற்ற வந்து நான் அப்போ ரெண்டு தடவை வாங்கியிருக்கேன், இப்போ ரெண்டு தடவை வாங்கியிருக்கேன், இப்போ மூணாவது தடவை ரெண்டு தடவை மூணு தடவை வாங்குகிறேன். ஆனால் ஆன்லைன் முன்னேற்றத்தில் சாப்பாடு சிறப்பாக இருக்குது. எல்லா மக்களும் சண்டை இல்லாமல் பொதுவாக வருஷப்படியே க்ளீனாக வாங்கிட்டு போய்க்கிருக்காங்க. எந்த குறையும் இல்லாமல் அவங்க வந்து அத்தனை குடும்பம் சொந்தம் பந்தம் எல்லா பேரும் நல்லா இருக்கும். கை கால் சோத்தம் நல்லா இருக்கணும், எந்த குறையும் வரக்கூடாது. அத்தனை பேர்த்துக்கு நல்லபடியாக சாப்பாடு கொடுக்கணும். நன்றி நன்றி நன்றி. நான் மதுரையில் இருக்கேன். இந்த என் பேர் கண்ணன்.
உங்கள் பேர் என்ன? தலைவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கண்ணே?
அதான் மற்றதுக்கு எல்லாத்துக்கும் இந்த கூட குடும்பத்தாளுக்கு நன்றி சொல்கிறோம். எல்லாத்துக்கும் பசி அமர்த்துறாரு. அத்தனை மக்களுக்கும் மறு இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் பலி அளக்கிறாரு. எல்லாத்துக்கும் நன்றி.
நன்றி நன்றி.